கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, அம்பராம்பாளையம், சிங்காநல்லுார், ஜமீன் ஊத்துக்குளி, நாயக்கன் பாளையம், வக்கம்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் பல ஆயிரம் ஏக்கரில் தென்னை சாகுபடி நடக்கிறது. தென்னையில் பரவலாக கேரள வேர்வாடல் மற்றும் வெள்ளை ஈ தாக்குதல் அதிகரித்து வருகிறது. இதனால் மகசூல் பெருமளவு பாதிப்படைந்து வருகிறது. இதையடுத்து தெற்கு தோட்டக்கலை உதவி இயக்குநர் வசுமதி தலைமையில் சுல்தான்பேட்டை தோட்டக்கலை அலுவலர் சங்கீதா, உதவி அலுவலர்கள் ஏழு பேர் மற்றும் எஸ் டி சி கல்லூரி மாணவர்கள் இருபத்தி ஐந்து பேர் அடங்கிய குழுவினர் நோய் பாதித்த தென்னை பண்ணைகளுக்கு சென்று கள ஆய்வு மேற்கொண்டனர். தோட்டக்கலை உதவி இயக்குநர் வசுமதி கூறுகையில், தென்னந்தோப்புகளுக்கு நேரடியாக சென்று தென்னை நாற்றுகள் பெறப்பட்ட இடம், நீர்ப்பாசன முறை, தென்னை வாடல் நோய் குறித்து விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. ஆரம்ப நிலை, மத்திய நிலை, கடுமையாக பாதிக்கப்பட்ட மரங்களின் எண்ணிக்கை மற்றும் சுருள் வெள்ளை ஈ தாக்குதலுக்கான மரங்கள் நிலை குறித்து கணக்கெடுக்கப்பட்டன. நோய் தாக்குதல் கடுமையான மரங்கள் அகற்றப்பட்டது. அகற்றப்பட்ட மரங்கள் குறித்து விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. இவை அரசுக்கு அனுப்பி தேவையான உதவிகளை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த பணி மேற்கொள்ளப்படுகிறது என்றார்.